Thaiveedu, May 2025. ஈழத்து பெண்ணிலைவாத கவிதைகளில் இந்திய இராணுவத்தினரின் மறைக்கப்பட்ட பக்கங்களும் மறுக்கப்பட்ட உரிமைகளும். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. 1987ஆம் ஆண்டு ஜே.ஆர். ஜெயவர்தனா அரசினால் யாழ் குடாநாட்டின் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடையை தொடர்ந்து 1987ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் திகதி ஆபரேஷன் லிபரேஷன் எனும் பெயரில் இலங்கை இராணுவத்தால் வடமராட்சி பகுதிகள் கைப்பற்றப்பட்டன. இதனை அடுத்து வடபகுதியில் பொருளாதார தடை அமுல்படுத்தப்பட்டது. மக்கள் சொல்ல ஒண்ணா துன்பங்களை அனுபவித்தனர். நாட்டில் எங்கு பார்த்தாலும் பொருட்களுக்கு தட்டுப்பாடுகள் நிலவின. இலங்கையை கபளீகரம் செய்வதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்த இந்தியா தனக்கு சாதகமான இச்சூழலை சரியாக பயன்படுத்திக் கொண்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்குகின்றோம் என்னும் அடிப்படையில் இந்திய படையினர் இலங்கையின் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து 5 யுத்த விமானங்கள் மூலம் சுமார் 24 தொன் பொருட்களை பாராசூட் மூலம் போட்டனர். ஆபரேஷன் பூமாலை என்னும் இந்நடவடிக்கையை தொடர்ந்து 1987 ஜூலை 29 நிகழ்ந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பயனாக இந்திய அமைதிப்படை இலங்கைக்குள் நுழைந்தது. 1987 ஆகஸ்ட் 4 அன்று இலங்கை இந்திய ஒப்பந்தம் குறித்து விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் நாம் இந்தியாவை நேசிக்கிறோம் எனும் தலைப்பில் ஆற்றிய உரை தமிழ் மக்கள் இந்தியா மீது வைத்திருந்த நம்பிக்கையை புலப்படுத்தி நிற்கிறது. நாம் இந்திய மக்களை நேசிக்கிறோம். இந்திய வீரனுக்கு எதிராக நாம் ஆயுதங்களை நீட்ட தயாராக இல்லை. ஈழத்தமிழன் ஒவ்வொருவரதும் உயிருக்கும் பாதுகாப்புக்கும் இந்திய அரசுதான் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை நான் இங்கே இடித்து கூற விரும்புகிறேன். அவரைப் போலவே ஈழத்தமிழர்களும் இந்தியாவை நம்பினர். இந்திய இராணுவத்தினர் இலங்கைக்கு வந்தபோது ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகள் யாவும் தீர்ந்துவிட்டதாகவே எண்ணி மக்கள் குதூகலித்தனர். நெற்றியில் திலகமிட்டு வரவேற்றவர்களும் உண்டு. எங்களுக்கோ ஒரு பிரச்சனை என்றால் இந்தியா தட்டி கேட்கும் என்ற நிலையில் இந்தியா தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டத் தொடங்கியது. நம்பிய மக்களையே இந்தியா மோசம் செய்ததை 2 என்னும் கவிதையில் பானுபாரதி தனக்கே உரிய எள்ளலுடன் எடுத்துரைக்கிறார்.
அமைதிப்படை நண்பனே, துப்பாக்கிகள் தெரிந்த எங்கள் தெருக்களில் நீயும் துப்பாக்கியோடுதான் வந்தாய். ஆயினும் உயிரச்சம் இருந்ததில்லை எமக்கு. ஏனெனில் வெடிக்கத் தெரிந்த துவக்குகளின் மத்தியில் சிரிக்க வந்த துவக்கல்லவா உனது? அப்படித்தான் நம்பினோம். ஆராத்தியும் எடுத்தோம். 72 நாட்களில் துவக்குகளின் மொழி என்பது பொதுவென்ற பாடத்தை நீயும் கற்றுத்தந்தாய். நொந்துதான் போனோம். நன்றி, போய் வா. பிரத்தியாள், பக்கம் 27. 1987 ஆகஸ்ட் மாதத்துக்கு பின் இந்திய இராணுவத்துக்கும் புலிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட விரிசல்களை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையில் பாரிய மோதல்கள் வெடித்தன. இவ்விரு தரப்பினருக்கும் இடையில் நடைபெற்ற யுத்தத்தில் புலிகள் என்னும் பெயரில் ஏராளமான அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடன் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அதில் பலர் காணாமல் போயினர். பெண்கள் பலர் புலிகள் என பெயர் சூட்டப்பட்டு பாலியல் வன்முறைக்குள்ளாக்கப்பட்டனர். தமிழ் இளைஞர்கள் யுவதிகளுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகளை ஈழத்து பெண் கவிஞர்கள் பதிவு செய்துள்ளனர். உலக நாடுகள் முன் தமிழன் வயிற்று பசியை வாதாட்டத்துக்கு வைத்தது வல்லரசு. அனைத்து நாடுகளும் அண்ணாந்து பார்த்து நிற்க உயரத்தில் இருந்து விழுந்தன உணவுப் பொட்டலங்கள். ஒருதலை பட்சமாக உள்ளே வந்த வல்லரசால் அரிசி பொதிகள் விழுந்த அதே குச்சொழுங்கையில் குப்பென பேறிட்டது குருதியாறு. கஸ்தூரியின் ஆக்கங்கள், பக்கம் 6. குறிப்பிட்ட காலகட்ட மக்கள் வாழ்வோட்டத்தை எடுத்து விளக்கும் கஸ்தூரியின் இக்கவிதை இந்திய அரசின் உண்மையான முகத்தை வெளியுலகுக்கு அடையாளம் காட்டி நிற்கிறது. இலங்கை இராணுவத்தை விட இந்திய இராணுவமே பெண்கள் மீது கடுமையான வன்முறையை பிரயோகித்ததை முறிந்த பனை நூல் ஆதாரபூர்வமான தகவல்களுடன் வெளிப்படுத்தி நிற்கிறது. இந்திய இராணுவத்தின் மோசமான நடவடிக்கையால் உளநலம் பாதிப்புற்று தம் உயிரை நீத்தவர்கள் பலர். இந்திய இராணுவத்தினரின் வன்முறைகளால் அக்டோபர் 21, 1987 அன்று யாழ் வைத்தியசாலையில் வைத்து 68 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். நவம்பர் 9, 1987 அன்று சண்டிலிப்பாயில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இவை எல்லாவற்றையும் விட கொக்குவில் பிரம்படி தாக்குதல் ஈழத்தில் நடந்த பாரிய வன்முறையின் உச்சம் எனலாம். 1987 அக்டோபர் 11, 12 திகதிகளில் நடந்த தாக்குதல்களில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டனர்.
உரும்பிராய், வல்வெட்டித்துறை முதலான பகுதிகளும் கொலைக்களங்களாக மாறின. இந்நிலையில் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு பாலியல் வன்முறைக்குட்படுத்தப்பட்டு சித்தம் பேதலித்து வாழ்வின் எஞ்சிய நாளை இங்கு பலரும் கழித்து வரும் நிலையில் அனிதா பிரதாப், ஜெயமோகன் போன்ற இலக்கியவாதிகள் சிலர் தம் அரசியல் ஆதாயத்துக்காக இதனை இற்றை வரை தொடர்ந்தும் மறுத்து வருகின்றனர். அமைதி காக்க வந்தவர்கள் என் வாழ்வின் அமைதியை கெடுத்தனரே, புகுந்தனரே என் வீட்டினுள், பதறியது என் தேகம், பாய்ந்தனர் என் மீது, பதம் பார்த்தனர் என் உடலை, குரங்கின் கையில் அகப்பட்ட மாலையாய் ஆனதோ என் உடல். உடல் முழுக்க நோ, உள்ளத்திலோ பாரம். ஆனாலும் என் இருப்பு உறுதியானது. என் துயர் துடைக்க இங்கு 1000 கரங்கள் உண்டு. என் உறுதியும் எனக்காக உண்டு. இனியும் நான் தனியாக இல்லை. ஊடறு பெண் படைப்பாளிகளின் தொகுப்பு, பக்கம் 14. வன்முறை இவ்வுலகின் நாளாந்த யதார்த்த வாழ்வின் ஓர் அம்சமாகிவிட்ட சூழலில் இந்திய அமைதி படையினரால் பாலியல் வன்முறைக்குள்ளாக்கப்பட்ட பெண்ணின் உள்ளத்தையும் அவளது இருப்பையும் விளக்கி நிற்கும் ஜெயந்தி தளியசிங்கத்தின் இனியும் நான் தனியாக இல்லை என்னும் இக்கவிதை துன்ப வாழ்வுக்குள் அகப்பட்ட போதும் மனம் தளராது போராடும் தமிழ் பெண்களின் நெஞ்சுரத்தை வெளிப்படுத்தி நிற்கிறது. 1987 அக்டோபரிலிருந்து விடுதலை புலிகளை நிராயுத பாணியாக்குவதற்காக இந்திய அமைதி காக்கும் படை போரை தொடங்கியது. இந்த மோதலின் போது இந்திய அமைதி காக்கும் படை ஆயிரக்கணக்கான போராளிகளை கொன்று தன் வக்கிரத்தை தீர்த்து கொண்டது. ஜூலை 2, 1988 அன்று வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற இந்திய இராணுவத்தினரின் சுற்றி வளைப்பின் போது மேஜர் சலாம் சின்னக்குட்டி நல்லராசன் சயனைட் உட்கொண்டு வீரச்சாவை தழுவிக்கொண்டார். இதனை தூயவளின் நீ ஒரே ஒரு முறை வரமாட்டாயா கவிதை உணர்வு பூர்வமாக கூறிச் செல்கிறது. சலாம், நீ எப்போது ஐயா வரப்போகிறாய்? நீ சென்ற பாதையிலே தொடர்ந்திட இங்கே 1000 மறவர்கள். ஆயினும் நீ விட்டுச் சென்ற இடத்தை யார் நிரப்புவார்? உனது பண்பான வார்த்தை எங்கே? அன்பான அந்த முகம் எங்கே? அழகான சிரிப்பெங்கே? உனது பிரஜைகள் கேட்கின்றனர். உன்னை இங்குள்ள மழலைகள் தேடுகின்றனர். இவர்களுக்காக ஆவது, இந்த அன்பு உள்ளங்களுக்காவது நீ ஒரு முறை வரமாட்டாயா? ஐயா, நீ ஒரே ஒரு முறை வரமாட்டாயா?
நிமிர்வு, பக்கம் 28, 29. சாரதா தேவி, கஸ்தூரிபாய், சாவித்திரிபாய் புலே என அன்னையர் உதித்த பாரத தேசத்திலே இருந்து வந்த இந்திய இராணுவத்தினர் பெண்களை கடுமையாக தாக்கி துன்புறுத்தினர். ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்களின் உளநிலை பாதிக்கும் வகையில் பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்தினர். சிறுமிகள் முதல் வயோதிப மாதுக்கள் வரை இவர்களால் பாதிக்கப்பட்டனர். இளம் பெண்கள் பலர் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைவதற்கும் இவர்களே காரணமாகவும் அமைந்தனர். சோதனை என்ற ரீதியில் நேரங்காலம் பாராது அடாவடித்தனமாக வீடுகளுக்குள் புகுந்து இவர்கள் பெண்களுக்கு இழைத்த கொடுமைகள் அநேகம். இந்திய இராணுவ அதிகாரிகளின் ஈவிரக்கமற்ற தன்மையும் எமது பெண்களை இழிவாக பார்க்கும் போக்கும் இருந்தது என்பதையும், பாலியல் வன்முறைக்கு முன் பல பெண்கள் அடித்து தாக்கப்பட்ட சம்பவங்களையும் முறிந்த பனை என்ற நூல் வெளிப்படுத்தி நிற்கிறது. இந்திய இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட பாலியல் வன்கொடுமைகளை பானுபாரதி வெடிகுண்டு பிசையும் பாண்டவர் கவிதையில் கிண்டலும் கேலியுமாய் கூறிச் செல்கிறார். வேலியோரங்களில் பனங்காய் உருள்வது போல பாரத பச்சைகள் எங்கள் வீட்டில். நாங்கள் 4 குமர். பக்கத்து வீடுகளிலிருந்தும் 10க்கும் மேற்பட்ட குமர்கள். பனிப்புகார் அடங்காத இளங்காலையின் கீழ் கிராமத்து கோயிலின் முன்றல் வெளியில் இருத்தப்பட்டோம். கைக்கொண்டு தேடுவதாய் முலைகளைத் தடவும் மானங்கெட்ட பிழைப்பு. ஹோ பாரதமே, எல்லைகளைத் தாண்டி வெண்கொடி நடுவதிருக்கட்டும், முதலில் உன் புத்திரர்களின் வேகம் தணியட்டும். பிசைந்து உருட்டி விளையாட திரண்ட உன் முலைகளை அவர்களுக்கு கொடு. பிரத்தியாள், பக்கம் 28. ராஜனி திராணகம, ராஜன் ஹோல், தயா சோமசுந்தரம், கே. ஸ்ரீதரன் ஆகியோரால் எழுதப்பட்ட முறிந்த பனையில் 5ஆம் அத்தியாயத்தில் இடம்பெறும் அக்கா அழுவதற்கு இனி என்னிடம் கண்ணீர் இல்லை, பெண்களின் அனுபவங்கள், 1987 அக்டோபர் யுத்தம் முதலான பகுதிகள் இந்திய இராணுவத்தின் அதிகார வன்மத்துக்கும் ஆதிக்க வெறிக்கும் இரையாகி போன பெண்களின் வாழ்வின் வலியை பகர்கின்றன. சுய அழிவை ஏற்படுத்திய இவ்வனுபவங்கள் கொடுமையானவை. சிறைப்பிடிக்கப்பட்டு முகாம்களுக்குள் கொண்டு சென்ற பெண்கள் அனுபவித்த சித்திரவதைகளும் அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பாலியல் வதைகளும் ஈழத்தமிழர்களால் மறக்க முடியாத மனவடுக்கள். இந்திய இராணுவம் கட்டவிழ்த்துவிட்ட பாலியல் வன்முறைக்கு எதிராக ஒன்று திரண்டு போராடும் அமைப்புகள் கூட அப்போது இம்மண்ணில் இருக்கவில்லை. போர்க்கால வன்முறை.
போர்க்காலத்தில் சித்திரவதை, காணாமல் போதல், கொல்லப்படல், பாலியல் துஷ்பிரயோகம் என பெண்களுக்கு எதிராக இலங்கை இராணுவத்தினரால் நிகழ்த்தப்பட்ட வன்முறைகள் பெண்ணுணர்வை அழித்து அவள் அடையாளத்தை சிதைத்தன. இனத்துவ அடிப்படையில் நிகழ்த்தப்பட்ட இவ்வன்முறைகள் பௌதிக நிலையில் உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தின. தமிழ் மக்களுக்கு எதிரான யுத்தத்தில் அரச வன்முறையினால் கோணேஸ்வரி, கிருஷாந்தி, ஜூடா காமலீட்டா, ராகினி என பெண்கள் பலர் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அரச படைகளுக்கு எதிரான பெண்களின் குரல்கள் ஆக்ரோஷமாக ஒலித்தன. கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை 11ஆம் காலனியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான கோணேஸ்வரி மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டு May 17, 1997 அன்று சென்ட்ரல் முகாமைச் சேர்ந்த 10 போலீசாரால் பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு பாலுறுப்பில் கிரனைட்டை செலுத்தி அழிக்கப்பட்டார். கோணேஸ்வரியை குறியீடாக்கி எழும் கலாவின் கோணேஸ்வரிகள் என்னும் கவிதை உடலின் உதிர பிசிறல்களை கந்தக நெடி கமழ எடுத்துரைக்கிறது. ஈழத்து நவீன கவிதை தடத்தில் இக்கவிதை ஓர் மைல்கல் எனலாம். வீரர்களே, வாருங்கள், உங்கள் வக்கிரங்களை தீர்த்துக் கொள்ளுங்கள். என் பின்னால் என் பள்ளித்தங்கையும் உள்ளாள். தீர்ந்ததாயெல்லாம்? அவளோடு நின்று விடாதீர். எங்கள் யோனிகளினூடே நாளைய சந்ததி தளிர்விடக்கூடும். ஆகவே வெடி வைத்தே சிதறடியுங்கள். ஒவ்வொரு துண்டுகளையும் கூட்டி அள்ளி புதையுங்கள். இனிமேல் எம்மினம் தளிர்விட முடியாதபடி. சிங்கள சகோதரிகளே, உங்கள் யோனிகளுக்கு இப்போது வேலையில்லை. சரிநிகர் 5-18 ஜூன் 1997, பக்கம் 11. வதைகளின் தடவழியே வன்முறையை எதிர்கொள்ளும் ஒரு பெண்ணின் தார்மீக குரல் கலாவின் கவிவழியே பிசிறின்றி ஒலிக்கிறது. பாலியல் வன்முறை இன மத எல்லைகளை கடந்த நிலையில் பாதிக்கப்பட்டவரின் பால்மையும் பால்நிலையையும் வெளிப்படுத்தும் இக்கவிதை தமிழ் தேசியத்தின் குரலாய் ஒலிக்கிறது என்பார் பேராசிரியர் MA. Nuhman. சமகால இலங்கை தமிழ் கவிதையில் இனத்துவ முரண்பாட்டின் தாக்கம். ஞானம், ஈழத்து போர் இலக்கிய சிறப்பிதழ். குற்றமிழைத்தவரின் இனத்துவ அடையாளத்தை சுட்டி நிற்கும் இக்கவிதையை தமிழ் தேசியத்தின் குரலாய் நுகுமான் நோக்குவது இக்கவிதையை எவ்விதத்திலும் சிறுமைப்படுத்தப் போவதில்லை. மனித நேயமற்று தமிழ்ச் சகோதரியொருவருக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை வெறுப்பின் அனலில் உணர்வின் ஆழத்தில் வெளிப்படும் இக்கவிதையில் சீற்றம் இருப்பது இயல்பாகும். அநீதி இழைத்தவன் பிறிதொரு இனத்தின் குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு எதிரான குரலும் இனத்துவ ரீதியாக பிளவுபட்டே ஒலிக்கும் என்பது யதார்த்தம்.
அது தவறென சுட்டுவதும் முறையாகாது. அது தவறென கருதியிருந்தால் எமக்கு மரணத்துள் வாழ்வோம், மீசான் கட்டைகளின் மீள எழும் பாடல்கள் என்னும் இரு தொகுதிகளும் கிடைத்திருக்க மாட்டாது. இனங்களை கடந்து கொடுமைகளுக்கு எதிரான எதிர்ப்பின் குரலாக எழும் ஆழியாளின் மன்னம்பேரிகள் ஈழத்து கவிதை இலக்கியத்தில் மனித வதையினை தத்துரூபமாக பதிவு செய்த கவிதையாகும். கோணேஸ்வரிகள் போல் இக்கவிதையின் தலைப்பும் பன்மைதான். காலப்பொழுதுகள் பலவற்றில் வீதி வேலியோரங்களில், நாச்சந்தி சந்தைகளில், பிரயாணங்கள் பலவற்றில் கண்டிருக்கிறேன். நாய், கரடி, ஓநாய், கழுகு, பூனை, எருதாய் பல வடிவங்கள் அதற்குண்டு. தந்தி கம்பத்தருகே கால் தூக்கியபடிக்கு என்னை உற்று கிடக்கும் அம்மிருகம் துயின்று நாட்கள் பலவாகியிருக்கும். அதன் கண்கள் நான் அறியாததோர் மிருகத்தின் கண்களை பறைசாற்றிற்று. அவற்றின் பாலை தாகமறியா பாஷியை எனக்குள் உணர்த்திற்று. அழகி மன்னம்பேரிக்கும் அவள் கோணேஸ்வரிக்கும் புரிந்த வன்மொழியாகத்தான் இது இருக்குமென அவதியாய் எட்டி கடந்து போனேன். உரத்து பேச பக்கம் 19, 20. 1971 JVP கிளர்ச்சியில் பெண்கள் அணிக்கு தலைமை தாங்கி 16/4/1971 அன்று படையினரால் கைது செய்யப்பட்டு பாலியல் துஷ்பிரயோகங்களுக்குள்ளாகி படுகொலை செய்யப்பட்ட மன்னம்பேரி, அம்பாறையில் வன்புணர்வுக்கு பின் கணவன் முன்னிலையில் கொல்லப்பட்ட கோணேஸ்வரி முருகேசு முதலானவரை பாடும் இக்கவிதை காத்திரமிக்க ஈழத்து கவிதைகளில் ஒன்றாகும். இதனை அடியொற்றி எழும் கே. சுதாஜினியின் ஓநாய்கள் வந்தன என்ற கவிதை பாலியல் வல்லுறவுக்குட்பட்டு சிதைக்கப்பட்டு நலிவடைந்த பெண்ணின் உள்ளத்தை பதிவு செய்கிறது. ஒழுங்கையில் திடீரென நாய் குரைக்கும் சத்தம். அது அசாதாரணமாயிருந்தது. ஜன்னலூடே பார்க்கிறேன். படலைக்கருகில் ஓநாய்க் கூட்டம். 10-12 அவை. என்னை நான் எதனுள் மறைக்க? என் தனிமையில் களிகொண்டு வெடுக்கென என்னில் பாய்ந்தன ஓநாய்கள். குரல் வளையும் வறண்டு போய் அதிர மறுத்தது. ஆனாலும் விக்கித்து கதறினேன். ஓநாய்கள் தம் முன்னங்கால்களால் என் கன்னங்களை அறைந்தன. தலை கிறுகி வந்தது. கண்கள் இருண்டு போக என்னுடல் இழுத்துச் செல்லப்படுகிறது என் இருட்டறைக்குள்.
நான் நினைவிழக்கிறேன். ஓநாய்களோ மகிழ்வுடன் எழுந்தன. என் உடலெங்கும் காயங்கள். அசைக்க முடியவில்லை. கிழிந்த உதடுகளிலிருந்து குருதி வடிந்தது. சிதைந்த என் உடலங்களை ஒருங்கு சேர்க்கிறேன். மெதுவாய் நிமிர்ந்து சுவரில் சாய்கிறேன். நான் கிடந்த இடம் அது குருதியில் நனைந்திருந்தது. என் இதயம் அனலாய் கொதிக்க கண்ணீர் அதன் வடிகாலாய் வழிந்து உதட்டு குருதியை கழுவிச் சென்றது. பெண்ணிதழ் 2000 அக்டோபர் தொகுதி 5. விவரண பாங்கில் அமையும் இக்கவிதை ஈழத்தில் நடந்த பாலியல் வன்முறைகளை தனியொரு பெண்ணின் நடப்பியல் வாழ்வுக்கூடாக எடுத்துரைக்கிறது. மரபுகளை உடைத்து பெண் உணர்வுகளை வெளிப்படுத்தி நிற்கும் இக்கவிதை அச்சந்தரும் சூழலில் நிகழ்கால பெண்ணின் இருப்பை சித்தரித்து நிற்கிறது. யுத்த காலத்தில் பிரசவித்த கவிதைகள் தனியே எதிர்ப்பிலக்கிய கவிதைகளாக அன்றி மக்களின் அன்றாட வாழ்வையும் பிரதிபலிக்கின்றன. குண்டுமாரிகளுக்கிடையில் சதா மரணங்களை தரிசித்து வாழ்ந்த மக்களின் வாழ்வின் உட்பொருளை விளக்குவதாகவும் அவர்களின் மன அவசங்களை வெளிப்படுத்துவதாகவும் அமைகின்றன. அக்டோபரில் வந்து விழுந்த கவிதைகள் என்னும் தலைப்பில் மூன்றாவது மனிதன் சஞ்சிகையில் ஆகார்சியாவால் எழுதப்பட்ட கவிதை வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில் போராடும் ஈழப்பெண்ணின் அன்றாட வாழ்வில் முகம் கொடுக்க நேர்ந்த தம் பாடுகளை எடுத்துரைக்கின்றது. ஷெல்களிலும் சொல்களிலும் சிதறிப்போகின்ற வாழ்க்கையை குனிந்து தடவுகின்றேன். பிரிவு சொல்லிப்போனது பஸ் வண்டி. காதுக்குள் குடைந்தன துயர ஓலங்கள். இருப்பென்றும் இறப்பென்றும் பச்சோந்தி முகம் காட்டும் நாட்களின் மார்பில் உதைத்து அடிமரம் பற்றி அழுகின்றேன். தழுவி அணைப்பனவோ வீட்டொலிகள். ஏப்ரல் மே 1997, மூன்றாவது மனிதன் இதழ் 4, பக்கம் 20. ஈழத்து போர்க்கால கவிதைகள் புறநானூற்று வீரத்துக்கு ஒப்ப படைக்கப்பட்டுள்ளன. கெடுக சிந்தை கடிதிவள் துணிவே என்னும் ஒக்கூர் மாசாத்தியார் பாடலில் வரும் தாய் முதிய மரக்குடியில் பிறந்தவள். இவளின் தந்தை யானையை கொன்று தானும் மாண்டவன். இவளது கணவன் நிறைகளை பகைவர் கவர்ந்து செல்லாதவாறு தடுத்து மாண்டவன். அச்சமயம் போருக்கு எழுமாறு பகைவரின் பறையொலி கேட்கிறது. மரப்புகழ்பாற் விருப்பம் கொண்ட அப்பெண் தனக்கிருந்த ஒரே ஒரு புதல்வனை குடும்பியில் எண்ணெய் வைத்து வெள்ளிய ஆடையுடுத்தி போருக்கு அனுப்புகிறாள். இத்தாய்க்கு நிகர்த்த வீரத்தை ஆனா காந்தாவின் எந்த மகனுக்காய் என் கால்களை நகர்த்த என்னும் கவிதையில் காணலாம்.
அவனை விதைத்த அடுத்த கணமே அதோ அடுத்தடுத்துள்ள கல்லறைகளை நோக்கி ஓடின கால்கள், கண்ணீர் பூக்களை தூவின கைகள். எந்த மகனுக்காய் என் கால்களை நகர்த்த? நேற்று விதையுண்டு போன மூத்தவனுக்கா? இல்லை, இப்போதுதான் விதைக்கப்பட்ட என் இளைய குஞ்சுக்கா? எழுதாத உன் கவிதை. இழப்புகளை தாங்கி தாங்கி நிமிர்கிறது நம் தேசம். இன்று உள்ளவர் நாளை இல்லை. மண்ணுக்காக மரணித்தவர் மாண்ட பின்னரும் வாழ்கிறார். இதனை துயரத்துடனும் கண்ணீருடனும் எடுத்துரைக்கிறது சண்முகநாதன் கலைமகளின் பயணம் தொடர்கிறது. நேற்று வரை கண்ணெதிரே நின்று கதை பேசி சிரித்த முகம் இன்று காவியமாய்ப் போனது. நிஜமும் நிழலாகிப் போக நீங்க முடியா நினைவுகளால் நிறைக்கப்பட்ட இதயத்தின் விழி வழியே வழிகிறது நினைவின் துளிகள். இன்னமும் 2 மணி துளிதான். நேற்றைய உன்னைப் போல் இன்று உன்னருகில் நான். கந்தக சுமையை கட்டி அணைத்தபடி உன் தடம்பட்ட மண்ணெடுத்து முத்தமிட்டு இலக்கு நோக்கி தொடர்கிறது என் பயணமும். பேரிடாத நட்சத்திரங்கள். உடலில் வெடிகுண்டினை கட்டிச் செல்லும் மனித உயிரின் பதிவும் பார்வையுமாக வெளிப்படும் இக்கவிதை தமிழ் இலக்கிய உலகுக்கு புதியது. தற்கொலை போராளிகளுக்கு கல்லறைகள் கிடையாது. அவர்களின் சடலங்கள் உரிமை கோரப்படுவதில்லை. சுவடு தெரியாமல் அவர் இருப்பு மறைக்கப்படும். இவ்வாறு தற்கொலை போராளியாய்ப் போய் உடல் சிதறி வெடியுண்டு சிதைந்து கிடக்கும் தோழியை பாடும் பெயரிடப்படாத நட்சத்திரங்கள் என்னும் கவிதை உள்ளத்தை உறைய வைக்கிறது. அன்பான தோழி, நீயும் இல்லை, உனக்கு கல்லறையும் இல்லை. கண்ணீர் விட்டு அழ முடிந்தும் பெயர் சொல்லி அழ முடியவில்லை. தோழி, உன் சாதனை உன்னதம். பெயரிடாத நட்சத்திரமே, பல்லாயிரம் நட்சத்திரங்களில் உன் பிரகாசம் மட்டும் என் கண்ணை பறித்து கதை சொல்லுகின்றது. பெயரிடப்படாத நட்சத்திரங்கள், பக்கம் 97. பெண்ணுடல் பெண்மொழி என்னும் கருத்துருவங்கள் வலுவடைந்த நிலையில் நுட்பமான வார்த்தை படிமங்களை உள்வாங்கி அனுபவ உலகமாக விரியும் ஃபஹீமா ஜஹானின் கவிதைகள் முஸ்லிம் தமிழ் இனத்துவத்தின் உறவு பாலமாகும். இஸ்லாமிய தேசியம் என்னும் இஸ்லாமிய அடிப்படைவாதத்திலிருந்து விலகி தமிழ் தேசியத்தின் ஆதரவு குரலாய் விளங்கும் ஃபஹீமா ஜஹானின் கவிதைகள் போரின் வலி, அடக்குமுறைக்கு எதிரான தார்மீக கோபம், இனங்களுக்கிடையிலான புரிந்துணர்வு, மனித மனங்களுக்கிடையிலான உறவு முதலானவற்றை பேசுகின்றன.
சிறந்த குறியீட்டு உத்திகளை கையாண்டு தமிழ் கவிதைகளை நவீன தளத்துக்கு இட்டுச் சென்ற கவிதா ஆளுமைகளுள் ஒருவரான ஃபஹீமா ஜஹான் தமிழருக்கு எதிரான ஒடுக்குமுறைகளையும் அவர்களின் வாழ்வியல் அவலங்களையும் பாடியவர். விடுதலை போராட்டத்தின் தீவிர போக்குகள் தமிழ் முஸ்லிம்களிடையே விரிசலை ஏற்படுத்திய காலப்பகுதியில் தமிழ் மக்களின் விடுதலைக்காக குரல் கொடுத்தவர். விடுதலை போரில் தன்னுயிர் ஈந்த போராளியை பாடும் ஒரு கடல் நீரூற்றி என்னும் கவிதை ஈழத்தின் நிகழ்கால பதிவுகளில் ஒன்றாகும். அலையெழுப்பும் கடல் பரப்பினில் உனக்கான பணி முடிக்கவென விடைபெற்று போனாய். வாழ்த்துச் சொல்ல வாயளவும் இல்லை, ஆறத் தழுவிட நீ விரும்பவும் இல்லை. வெளியே பெய்த மழை என் கன்னங்களில் வழிந்தோட மழை புகாரினூடே மறைந்து போனாய். திரைகடல் சென்று திரவியமானாய். ஆழிப்பரப்பெங்கும் ஊழித்தீ எழுந்து தணிந்தது. நீ திரும்பி வரவே இல்லை. இன்று வீரர்கள் துயிலும் சமாதிகள் மீது காலத்துயரின் பெரு மௌனம் கவிழ்ந்துள்ளது. சமுத்திரத்தையே சமாதியாக கொண்டவனே, இங்கு ஏதுமற்ற உன் கல்லறையில் ஒரு கடல் நீரூற்றி நிரம்பிடவோ? மூன்றாவது மனிதன், ஏப்ரல் May 2002, பக்கம் 23. சங்ககாலம் தொடங்கி இன்று வரை தமிழர்களின் புற வாழ்வில் வீரம் நிறைந்த போர் முதன்மை பெறுகிறது. இப்போர் நிலத்தை ஆக்கிரமித்தது, நிலத்தை வென்றது. உயிர்களை பலியாக்கி உடல்களை சிதைத்த போதும் அதன் உக்கிரம் வீரம் பேசப்பட்டன. அன்று தொடக்கம் இன்று வரை அது வரலாற்று உன்னதமாக சித்தரிக்கப்பட்டது. இவ்வகையில் ஆனையிறவு வெற்றி மகத்தான வெற்றியாக தமிழர்களால் கொண்டாடப்பட்டது. தொடரும். நன்றி.